தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்த நமது தற்கூரி அண்ணன் எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்காங்க. அண்ணன் மீது மிகப்பெரிய மரியாதை வைத்து நம்ம ரொம்ப காலத்துக்கு அவரை வந்து பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் சமீபத்தில் அவர் செய்த முடிவு, அந்த முடிவு கூட தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா கட்சியின் மீது எல்லாருக்கும் ஈர்ப்பு இருக்கணும் அப்படிங்கிறது அவசியமே கிடையாது. அதே நேரத்தில் seeman அண்ணன் மீது அவர்களுக்கு முரண் இருக்குன்னா அதை சொல்லிட்டு கட்சியை விட்டு விலகுறாங்க அப்படின்னும் போது அதுவுமே தவறு கிடையாது. ஏன்னா அது அவர்களது விருப்பம், சேருவதும் சரி விலகுவதும் சரி. ஆனால் அதற்கு ஒரு அறிக்கை விட்டீங்க பார்த்தீங்களா, ஒரு 5 பக்கத்துக்கு. ஏன் அந்த 5 பக்கம் அளவுக்கு அப்படின்னா, இவ்வளவு முரண்கள் இருந்து நான் பயணித்து கொண்டிருந்தேன், இந்த அளவுக்கான முரண்கள் எல்லாமே seeman அவர்கள் மீது இருக்கக்கூடிய பிழை அப்படின்னு மாற்றுவதற்காகத்தான் அந்த 5 பக்க அறிக்கைகள். படித்த மொத்தமாக என்னென்னா, இது வரைக்கும் போனவங்க எல்லாம் என்னென்ன கதை விடுவாங்களோ அதே கதை தான். அதை பெருசாக நம்ம பேச தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே இடும்பவனம் கார்த்தி அவர்கள் வந்து தெள்ளத் தெளிவாக இது மொத்தமும் ஒன்றுத்துக்குமே பயனில்லாத ஒரு அறிக்கை அப்படிங்கிறத போட்டு உடச்சிட்டாரு. அதுவும் எப்பவும் போல் seeman அவர்கள் யார் பேச்சையும் கேட்பதில்லை, அவர் பெரியாரை பற்றி பேசியது தவறாக இருக்கிறது, இது வந்து மனம் வந்து சரின்னு சொல்லி ஏற்றுக்கல, அவரை யாரும் நெருங்க விட மாட்டாங்கன்ற அந்த மொக்க கதைகளை கட்டியதால் பெருமளவுக்கு அது எடுபடலை. ஆனால் இன்றைய தினம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த புகைப்படம் வந்து அதிக அளவிற்கு வைரலாக பரப்பப்பட்டு வருகிறது. இவர் வந்து ஒரே ஒரு விஷயம்தான் இடும்பவனம் கார்த்தி அவர் மாற்றி சொல்லிட்டார். என்னென்னா, இவர் நேரடியாக எங்கே போக போகிறாரு அப்படின்னா தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு போய் சேர போகிறாரு. அது எதற்காக அப்படிங்கிறது தெரியும், நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. வெற்றிக்குமரன் அவர்களோட சந்திப்பு அது எல்லாமே நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ பல பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு அவங்க ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க. இப்போ அவங்க போயிட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சியோட இணைஞ்சிட்டாங்க. அவங்க யார் கூட இருக்காங்க? திமுகவோட. அப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? இன்பநிதி வாழ்க இதை சொல்ல தானே போகிறீங்க, இதை சொல்கிறதுக்கு தானே இந்த சுற்று வளைச்சல் நடந்தது. ஆனால் அதற்கு பதிலாக கொஞ்சம் அதே கருத்தியல் இருக்க மாதிரி ஒரு இடத்துல பயணிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் முகம் தெரிஞ்ச பிறகு போகலான்னு முடிவு எடுத்திருக்காரோ என்னவோ தெரியல, தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிருக்காரு. அந்த தகவல் வந்து தற்போது இந்த புகைப்படத்தோட வெளிவந்திருக்கு. இதை எந்த மாதிரி எடுத்துக்கிறதுனே தெரியல. உண்மையிலே கொள்கை பிடிப்பு இருக்கவங்க இதை செய்வாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வருது. அந்த இடத்துல தான் அண்ணன் அவர்களுடைய அந்த நம்ம வச்சுட்டு இருந்த அந்த மரியாதை இருக்குல்ல, அது வந்து இங்கே சர்க்கிள் ஆகிறது. இருந்தாலும் நாம் தமிழர் கட்சிக்காக அவர் வந்து அரும்பாடாற்றிருக்கார், அதெல்லாம் மறுப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் போகிற நேரத்தில் இப்படி தூற்றி விட்டு போவது அப்படிங்கிறதா மிகவும் ஒரு மோசமான விடயமாக பார்க்கப்படுகிறது அண்ணா. இவர் வந்து இப்போ தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தது குறித்து உங்களது பார்வைகளை பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.